லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் கூலி திரைப்படம் ரெடி ஆகிடுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எந்த படம் இயக்குவார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது கூடவே வந்து முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, கைதி பாகம் இரண்டு வந்துட்டு ஷூட் பண்ணுவோம், அதுக்கான பணிகள் வந்து ஆரம்பிக்குதுன்னு. அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கியும் வந்துட்டு ஒரு நடிகராக காலடி எடுத்து வைக்கிறாரு ஒரு திரைப்படத்தில். இதுக்கெல்லாம் மத்தியில் ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. அது என்னன்னா கைதி பாகம் இரண்டு பற்றின ஒரு அப்டேட் தான். கைதி பாகம் இரண்டுல சூப்பரான ஒரு நடிகையை நடிக்க வைக்கிறதுக்காக அவங்களுக்காக கதையை ரெடி பண்றேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நடிகை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனுஷ்கா தான். ஸோ அனுஷ்கா ஷெட்டிக்கு வந்துட்டு ஒரு கதை எழுதியிருக்கேன், அவங்கள வந்துட்டு கைதி பாகம் இரண்டுல நடிக்க வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரியான தகவல்கள் வந்து வெளியாகியிருக்கு. அனுஷ்கா ஷெட்டியை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. போர் தொழில் இயக்குனரோட இயக்கத்தில் நம்ம தனுஷ் வந்துட்டு அடுத்ததான் ஒரு திரைப்படத்தில் வந்து கமிட் ஆகியிருக்காரு. தனுஷ் வந்து அடுத்தடுத்த திரைப்படங்களில் கமிட் ஆக ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் அவருமே படம் இயக்கிட்டு வராரு. அவரோட இயக்கத்திலையும் படங்கள் வந்துட்டு வெளியாக ரெடியாகி இருக்கு. அது கூடவே வந்து நடிக்கிற வேலையும் பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ இந்த நிலையில போர் தொழில் இயக்குனரோட இயக்கத்தில் வந்துட்டு நடிக்கிறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில தான் அந்த படத்தோட கதைக்களம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற தகவல் வந்துட்டு வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி தான் தனுஷோட ஐம்பத்தி நாலாவது திரைப்படம் வந்துட்டு உருவாக்கிட்டு வருதான். போர் தொழில் திரைப்படமே வந்துட்டு ரசிகர்களுக்கு ஒரு மாதிரி பிடிச்ச திரைப்படம்னு சொல்லலாம். வித்தியாசமான கதைக்களத்துல கையாண்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த இயக்குனர் தான் தனுஷை வச்சு அவரோட ஐம்பத்தி நாலாவது திரைப்படத்தை இயக்குறாரு. கண்டிப்பா அந்த படம் வந்துட்டு வித்தியாசமான கதைக்களத்துல உருவாகும்னு தான் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க தனுஷோட ரசிகர்கள். எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க தனுஷ் ரசிகர்கள் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வளர்ந்து வந்த இசையமைப்பாளருக்கு மத்தியில் வளர்ந்து வரக்கூடிய இசையமைப்பாளர் தான் சாய் அபியங்கர் அப்படின்னு தெரியும். சாய் அபியங்கர் வந்துட்டு கொஞ்சம் பாடல்கள் தான் போட்டிருப்பாரு. அதுக்குள்ளவே வந்துட்டு முன்னணி நடிகர்களோட ஒர்க் பண்ணுற வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது அனிருத்தா சாய் அபியங்கரா அப்படின்ற பேச்சு அடிப்பட ஆரம்பிச்சிச்சு. அனிருத்தை வந்துட்டு யாரும் இப்போ கண்டுக்கிறது கிடையாது, சாய் அபியங்கர் தான் வந்துட்டு முன்னணியில இருக்காரு அப்படின்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக பேச ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில அனிருத் சாய் அபியங்கர் ரெண்டு பேரும் இணையிறாங்க அப்படின்ற தகவல் தான் வெளியாகி இருக்கு. அது எந்த படத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏ ஆர் முருகதாஸோட இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய திரைப்படம் மதராசி திரைப்படம். அந்த திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்துட்டு நம்ம அனிருத்தோட இசை அமைப்புல சாய் அபியங்கர் வந்துட்டு பாட போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பாக்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சிங்கிள்காக வெயிட் பண்றீங்க மதராசி திரைப்படத்துல அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.